இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் மொபைல் போன் வரமா, மொபைல் போன் சாபமா? மொபைல் போனை வரமா நினைக்கிற கூட்டம், மொபைல் போனை சாபமா நினைக்கிற கூட்டம். இவங்க மொபைலை பற்றியும் மொபைலோட ஆப்பை பற்றியும் பேசுவாங்க. இவங்க மொபைலும் மொபைலோட ஆப்பை பற்றியும் பேசுவாங்க. இவங்களுக்கு மொபைல் ஃபோன்னா உயிர். இவங்களுக்கு மொபைல் ஃபோன்னா அது நான் சொல்ல மாட்டேன். கேட்கலைங்களா? கேட்டாச்சு. ஓகே ஓகே. இப்போ மொபைல் ஃபோனை வெறுக்கிறவங்க கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். இளமை ஸ்டார் கார்த்திக் ரெடியா?
ரெடி.
ஏங்க ஃபோன் அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்கீங்க? என்னதான் பிரச்சனை?
ஏங்க, காலையில் ஒரு சென்சிட்டிவ் போஸ்ட் அனுப்பிச்சேன், எல்லாம் ப்ளூடிக் விழுந்துருச்சு. ஆனால் ஒரு லைக்கு ஹார்ட்டின் விழுகலைங்க.
எப்ப அமிச்சிங்க?
அப்புறம் அது காலையில் 3 மணி நேரம் ஆச்சுங்க.
3 மணி நேரம் ஒரு லைக் கூட வரலையா?
ஒன்றும் வரல,
ஒரு ஆட்டின்னு ஒரு ஸ்மைலி
ஒன்னத்தையும் காணோம். ஒரு ஹார்ட்டின் வராத மொபைல் எதுக்குங்கிறேன், தூக்கி வீசிடலாம்.
பாத்தீங்களா? அவன் அவன் வந்து சோறு இல்லை காசு இல்லைன்னு இருந்தா இவர் ஆட்டின் இல்லை லைக் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு இவர். சரி ஓகே ஆரம்பிங்க. சரி சொல்லுங்க, என்னதான் பிரச்சனை?
சரி, மொபைல் ஏன் சாபம்னா அது பல உயிர்களை வந்து வாங்குது.
ஏன் மொபைல்லாம் அவ்வளோ
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடிங்க ஒரு நியூஸு, ஒரு பெண், ஒரு பொண்ணு வந்து இப்போ மொபைல் பேசிக்கிட்டே போய் அவங்க வீட்டில் வளர்ந்த அரளி செடி இருக்குல்ல, அந்த இலையை சாப்பிட்ருக்குதுங்க.
என்ன நியூஸ்? ஐயோ,
எப்படி பாருங்க மொபைல் எப்படி. அந்த பொண்ணு இப்போ மேலே மேலே இருக்கு.
ஏங்க சிரிக்கிறீங்க?
இது
ஒரு பொண்ணு இறந்துருக்கு, ஓகேங்களா? வேற என்ன இந்த மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை?
அது உயிரை குடிக்கிற மொபைல் நம்மளுக்கு தேவையான்னு கேட்குறேன்.
ஓகே, மொபைல் போன் வந்து பல உயிரை எடுக்குதுன்னு சொல்றாரு.
ஆமாம், அது விடுங்க. நம்ம யாரோ ஒரு தெரியாத பொண்ணு, நம்ம நட்டோமாஸ்லேயே ஒரு பெரியவர் இருக்காரு, அவர் பேர் சொல்ல விரும்பல.
யாரு அவர் பேரு? சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் ஒரு நாள் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஃபோன் கால் வருது, எங்க இருக்கீங்க, பில்லு போடணும், காய்கறிலாம் வாங்கியாச்சுன்னு. அப்புறம் தான் என்ன பண்ற, அவங்கள ஷாப்பிங் விட்டு பேசிட்டே வீட்டுக்கு வந்திருக்காரு. மொபைல் ஆளையே மறக்கடிக்குது.
அவர் பேர் எஸ்ல ஸ்டார்ட் ஆகுமா?
அவர் ஆமாங்க.
ஓகே, தெரிஞ்சு போச்சு.
இந்த மாதிரி பல பல இது வந்து மொபைல் நம்மளையே மறக்கடிச்சு இந்த உலகத்தை வந்து மறக்கடிச்சு பல உயிர்களையும் எடுக்குது. அப்ப என்ன, மொபைல் வரமா சாபமா? சாபம்தான்.
உண்மைதாங்க. டிஸ்ட்ராக்ஷன்னால ஒரு பொண்ணோட உயிரே போயிருக்கு. ஒரு பெரிய ஒரு வழி மாதிரி வந்து இடிக்க பார்த்துருக்காரு. இவ்வளோ பிரச்சனை நடந்த இந்த ஃபோன் தேவையா அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறது கஷ்டம்.
தேவையே இல்லை.
அதுவும் உங்களுக்கு காலையில் லைக் வேற வரல.
லைஃப் வர எரிச்சலான் இருக்கு.
அதான் இன்னமும் மொபைலே பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் மேபி ஈவினிங் சரியாயிரும். ஒரு லைக் போட்டிருக்கப்பா. ஓகேங்க, மொபைல் ஃபோன் வந்து பல உயிரை எடுக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? இந்த எதிரணி என்ன பேசுதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? டிக்டாக் செலிபிரிட்டி கௌரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஏங்க ஏங்க மொபைல் போனை கையில டாட்டோ குத்திருக்கீங்க.
சும்மா இருங்க. மொபைல் டாட்டூ இல்லைங்க.
ஏங்க உங்க வீட்டுக்காரர் கூட என்ன டாட்டோ குத்தல, மொபைல் போனை குத்திருக்கீங்களா? சரி ஓகே.
ஏங்க இது ஓம்ங்க.
பொதுவா கேட்குறேன், உங்களுக்கு வீட்டுக்காரர் பிடிக்குமா செல்போன் பிடிக்குமா?
ஐயோ, என்ன சபையில வச்சு இதெல்லாம் கேக்குறீங்க?
பரவாயில்ல சொல்லுங்க.
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் நீங்க கேட்க கூடாது. எல்லாருக்குமே ஆன்சர் தெரியும். மொபைல் தான் பிடிக்கும்.
ஐயோ பாவங்க தினேஷ்,
இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நம்ம மொபைல் வச்சு வீட்டுக்கார காண்டாக்ட் பண்ணலாம், ஆனா வீட்டுக்கார வச்சு மொபைலை காண்டாக்ட் பண்ணலாம்.
இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாங்க அதை.
ஆட்டோ பின்னாடி எழுதணும்னு சொல்றாரு ப்ளூ சட்டை.
தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதிருவோம். ஓகே, இப்போ அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களுங்க.
இருங்க ஒரு நிமிஷம், நீங்க என்ன சொன்னீங்க? மொபைல், அது மொபைலை வச்சு வீட்டுக்காரரை கூப்பிடலாம், ஆனா வீட்டுக்காரரை வச்சு மொபைலை கூப்பிட முடியாது.
கூப்பிட முடியாது.
ஆஹா கவிதைங்க, கேட்டுக்கிட்டீங்களா? சொல்லுங்க.
ஓகே, இப்போ வந்து மொபைல் வந்து சாபம்னு சொல்ற எதிரொலிக்காரர்களே, உங்களோட மொபைல்லாம் எங்க? சாபம்னு சொல்லிட்டு ஏங்க அந்த பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கீங்க இன்னும்?
வேண்டாம் வெறுப்பா வச்சிருக்கேங்க.
வேண்டாம் வெறுப்பா வச்சுக்கிறாங்களா?
ஏ அவரு லைக் வரல, விட்டுருங்க அவரை. நீங்க சொல்லுங்க.
ஓகே, இப்போ வந்து இவங்க சொன்னாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து மொபைல் பார்த்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அரளிவர்
ஏங்க மொபைல் வந்து எத்தனை பேர் உயிரை காப்பாத்துது தெரியுமா? ஒரு ஆக்சிடென்ட்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபோன் எடுத்து தான் நம்ம காண்டாக்ட் பண்றோம், டாக்டருக்கோ போலீஸ்க்கோ காண்டாக்ட் பண்றோம். அதுல எத்தனை பேர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குது?
உண்மைதாங்க, நானே எமர்ஜென்சிக்கு 2 முறை கால் பண்ணேன்.
ஆமா. அதுக்கப்புறம் வேற என்ன பார்க்கணும், இப்போ நம்ம எங்கேயாவது தனியா போறோம், இல்லை ஏதோ இதுல மாட்டிக்கிறோம் அப்படின்னா எமர்ஜென்சி கால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு நம்மளுக்கு. அதை எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம ஹஸ்பண்ட் எல்லாம் கூப்பிடுறதுக்கு அவங்க வந்து சேர்றதுக்குள்ள நம்ம லொக்கேஷனோட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? அதுல உயிர் காப்பாத்துதா இல்லையா?
குட் பாயிண்ட் தான். ஒரு உயிர் போது 10 உயிர் காப்பாற்றப்படுதுங்க.
ஆமா, அது ஆமா. அப்புறம் இன்னொன்னு, நம்ம டீனேஜ் பசங்க வச்சிருக்க பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஹாலோவீனுக்கு போறாங்க, ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு போறாங்க, கிறிஸ்மஸ் வருது, அது வருதோ இல்லையோ நம்மளுக்கு தான் பெரிய பிரச்சனை. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிக் ஆர் ட்ரீட் அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. அவங்க எங்க இருக்காங்க ஏது இருக்காங்க நம்ம தான் அவங்கள ட்ராக் பண்ணணும், கரெக்டுங்களா? வீட்டில் பக்கு பக்குன்னு உட்காந்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு நிம்மதியா இருக்குல்ல, பசங்க எங்க இருக்காங்க ஏது இருக்காங்க.
உண்மைதான்.
புரியல.
என்னங்க?
ஐயோ, 360ல புருஷங்களை எல்லாம் ட்ராக் பண்றாங்களா? கேர்ஃபுல்லா இருங்க, நான் பசங்களை தான் சொன்னேன். அப்புறம் இன்னொன்னு, நம்மளோட இந்தியால எங்கேயோ பிளட் டொனேட் பண்றாங்க இல்லைங்களா? ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம இங்க ஒரு கன்னியாகுமரிக்குள்ள ஒருத்தவங்களுக்கு பிளட் வேணும்னா சென்னையில இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க.
ஆமாங்க,
அது எல்லாத்துக்குமே காரணம் மொபைல் தான். அதை நீங்க நல்ல வழியா யூஸ் பண்ணீங்கன்னா உயிரை காப்பாத்தும்.
கேட்டுக்கிட்டீங்களா? ஏதோ 1-2 பிரச்சனைக்காக இப்படி மொபைலை வெறுக்கக்கூடாது. ஓகேங்க, இதை வந்து நம்ம ரமணன் எப்படி எதிர்கொள்றாருன்னு பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, இவரை ப்ளூ சட்டைன்னு சொல்லுவாங்க, ரமணன்னு சொல்லுவாங்க. நீங்க ஆரம்பிக்கலாம்.
இல்லை, அவங்க சொன்ன விஷயத்துக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் சொல்லணும். செல்ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காலைல எழுந்துச்சு அவன் பல்லு தேய்க்கிறானோ இல்லையோ எல்லாம் செல்லை தேய்ச்சிட்டு இருக்கானுங்க.
Thank you. இந்த பஞ்சு ஒர்க் அவுட் ஆகாத நினச்சேன், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஹலோ,
ஆள் வச்சிருக்குது.
நீங்க பேசுங்க.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செல்ஃபோன் வந்து மனுஷன் வந்து அடிக்ஷனில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா பொழுதனைக்கு ஃபோனும் கையுமாவே இருப்பான். எப்போ பார்த்தாலும் யூடியூப் இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஏன் நீங்களே போனும் கைமா தானே இருக்கீங்க?
இல்லை
நீக்கேவா?
இல்லை பேரை சொல்ல விரும்பல.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்ஷன் ஆகி வெறுத்து போய், மாப்பிள்ளை நான் எப்படா வந்து அடிக்ஷனை குறைக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து எப்படி அடிக்ஷனை குறைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்க்க ஆரம்பித்தான்.
அடிக்ஷனை குறைப்பது எப்படி?
விடிய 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 உட்காந்து யூடியூப்பில் உட்காந்து எல்லா வீடியோவும் பார்த்து முடிச்சிருக்கான்.
அடப்பா,
பார்த்துட்டு மாப்பிள்ளை காலையில் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டால் பார்த்தது இன்னும் மோசமாகி உட்காந்து இன்னும் எல்லா வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கான்.
நான் எமர்ஜென்சி ரூம்ல இருக்கேன்னு சொன்னாங்க.
அடிக்ஷன் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு அடிக்ஷன் வந்து இதாக இம்பாக்டாக இருக்குது. இப்போ அவங்க சொன்ன எமர்ஜென்சிக்கு வரேன். இந்த சித்தா படம் பார்த்தீங்க, எல்லாரும் சித்தா படம் பார்த்துருப்பீங்க. சித்தா படத்தை அந்த குழந்தைய வந்து எப்படி தூக்கிட்டு போகிறான்?
செல்போன் தான்
செல்ஃபோனை வச்சு வீடியோ கேமை காமிச்சு அப்படியே தூக்கிட்டு போகிறான். அந்த அளவுக்கு செல்ஃபோன் வந்து எமர்ஜென்சியில் வந்து காப்பாற்றலை.
கேட்டுக்கோங்க,
அதனால தான் மாட்டுறாங்களே. எமர்ஜென்சியில் மாட்டுறதே செல்ஃபோனால தாங்கிறத ஆணித்தனமாக சொல்கிறேன் நான்.
அது ஒரு ட்ராப்.
ஆமாம். ஸோ அவங்க சொல்கிற மாதிரி ஒன்று ரெண்டு விஷயம் இருக்கலாம். செல்ஃபோனால் பயன்படுத்துறதுக்கு இருக்க உண்மை இருக்குது. செல்ஃபோன் எப்படி பயன்படுத்துனா மிக்சரில் இருக்கிற முந்திரி பருப்பு மாதிரி அங்கங்கே ஒன்று ரெண்டு படும், ஏன்னா அவ்வளோதான் இருக்கும்.
முந்திரி மாதிரி நல்ல பாயிண்ட்.
தவிர மிச்சது எல்லாமே கெடுதல்.
எலிக்கு வச்ச மசாலோட மாதிரி
ஆமாம், கெடுதல்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா சொன்னார். ஓகேங்களா? ஸோ அதாவது இவர் சொன்னது நீங்க டிஃபெண்ட் பண்ணீங்க, அவர் அழகா சொன்னார் மிச்சரில் இருக்கிற முந்திரி மாதிரின்னு சொல்லிட்டார். ஓகே, நம்ம பிரியா பத்தி சொல்லுவோம். பிரியா இவங்க மொபைல் ஃபோனில் எவ்வளோ கிரேஸ்னா, அவரோட வீட்டுக்காரர் வந்து கார்த்திகேயன் முருகப்பெருமானோட பக்தன். இவர் வந்து இவங்களை ஆசையா பிரியாக்கு வந்து முருக டாலர் போட்ட செயினை கொடுத்தா அந்த செயினை தூக்கி போட்டு செல்போன் உள்ள பெண்ணட்டை போட்டிருக்காங்க அவங்க. ஓகே சொல்லுங்க.
எதிரணியில் உள்ள மனோஜ் சொல்றாரு, முந்திரி மிச்சர்னு பேசிக்கிட்டு இருக்காரு. கேள்விப்பட்டேன், மத்தியானம் சாப்பிடும்போது பிரியாணியில வந்து முந்திரி தொலைவிட்டு இருந்தாராமா. இதுல முந்திரி 10 வேற கம்ப்ளைண்ட் போயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவரு முந்திரியை பத்தி பேசுறாரு. நல்லா இருக்கனால தானேங்க
செஞ்சிருப்பார் செஞ்சிருப்பாரு.
தொலைவி சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது எப்படி கெடுதல் ஆகும்?
ஏங்க
அப்புறம் வரும் தீபாவளிக்கு. தீபாவளிக்கு கார்த்திகிட்ட சொல்லி புடவை வாங்கி சொல்லி கொடுக்க சொல்லி கேட்டேங்க. கூட்டிட்டு போனாரு. காலையில ஒரு கடை கூட்டிட்டு போயிட்டு இதே கடையிலேயே புடவை வாங்கி இதே கடையில எல்லாத்தையும் வாங்கு அப்படிங்கிறாரு. விலை பிடிக்கல, கலர் பிடிக்கலன்னு சொல்லி இன்னொரு கடைக்கு போனா விட மாட்டேங்கிறாரு. சரியா? ஆனா மனோஜ் சொல்றாரு இதனால வந்து டைம்லாம் வேஸ்ட் ஆகுது போன்னால. ஆனா வந்து கார்த்தி வந்து கடையில கூட்டிட்டு போகாததுனால நான் வந்து போன்லயே பார்த்து இந்த கலர் பிடிக்கலையா, இந்த விலை பிடிக்கலையான்னு சொல்லிட்டு ஒரே நாள்லயே வாங்கிட்டேன். ஸோ இதுல டைம் சேவ் ஆகுது தானே, அது எப்படி டைம் சேவ் ஆகலைன்னு சொல்லலாம்?
4 நாள்ல பண்ண வேண்டியது நீங்க ஒரு 5 மணி நேரத்துல முடிச்சிட்டீங்க.
ஒரே 5 நிமிஷத்துல பண்ணிட்டு.
ஆனா 5 புடவை வாங்குறாங்களே, கடையில போனா ஒண்ணு தானே.
வேலிட் தான்.
இதுல டைம் சேவ் ஆகுதுன்னு சொல்றது இல்லாம நம்ம வந்து கார் எடுத்தோம்னா பெட்ரோல் சேவ் ஆகுது, எல்லாமே சேவ் ஆகுதுங்க. அது எப்படிங்க வந்து டைம் சேவ் ஆகல, இது சேவ் ஆகலன்னு வந்து சொல்றாங்க எதிரணியில.
சரிங்க, உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது.
அது
ஆனால் வந்து அது கரெக்டாக தான் எடுத்தீங்களான்னு தெரியாது இல்லையா?
இது
வேற சில பிரச்சனை வரும் இல்லையா?
அப்புறம் அது இருக்கு. அது இல்லாம வந்துட்டு ஒரு 10 வருஷம் முன்னாடி நான் பள்ளிக்கூடம் அதெல்லாம் போன டைம்ல வந்துட்டு எங்க வீட்டுல வந்து சரி திருப்பதி போவோம், போய் லட்டு வாங்கி சாப்பிடலான்னு கிளம்புனா கடைசியில பழனியில வந்து நாங்க பஞ்சாமிர்தம் தாங்க சாப்பிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இருந்த டெக்னாலஜில அப்ப இருந்துச்சு. இப்ப போன் இருக்கு, நம்ம பார்த்து எங்கனாலும் கரெக்டா போய்க்கிறோம். ரீ ரவுட்டிங் கரெக்டா கொண்டு வந்து லட்டு வாங்க வச்சிருது இல்லையா?
தெரியுது
ஸோ செல்போன் நமக்கு நல்லது தாங்க.
தெரியுதுங்க, நீங்கள் மொபைல் ஃபோனில் எவ்வளோ கிரேஸ்ன்னு தெரியுது. ஓகே, இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கார்த்தி எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு பார்ப்போம்.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ அவங்க சொன்னாங்க 4 முந்திரி பருப்பு சாப்பிட்டா என்ன தப்பு இல்லைன்னாங்க. 4 முந்திரி பருப்பு சாப்பிட்றது தப்பு இல்லை. 4 நாள் முந்திரியா 40 முந்திரி சாப்பிட்டா அன்னைக்கு அவ்வளோதானே, கொழுப்பு தானே ஜாஸ்தி ஆகும். ஸோ அது போக இப்போ கூகுள் மேப்பு ரீரூட்டிங்னாங்க. அந்த காரில் போயிட்டு கூகுளில் போயிட்டு தெரியாமல் ஆற்றுல போய் விட்ட கதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? ஸோ
ஏங்க ஏங்க என்ன ஸ்கேம் அது? அது நயகரா ஸ்கேமா நைஜீரியன் ஸ்கேமா?
அது இல்லைங்க, என்ன சொல்ல.
ஓ, நைஜீரியன் ஸ்கேமா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி மொபைல் பற்றி இப்போ நிறையா சொன்னாங்க. மொபைல் மூலமாக ஸ்கேம்களும் இப்போ நிறையா நடந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க பல ஆப்புகளை பற்றி சொன்னாங்க. நமக்கு ஆப் அடிக்கிற மாதிரி ஆப்புகள் நிறையா இருக்கு. நம்மளுக்கு தேவையே இல்லாத நேரத்தில் கடன் வாங்க சொல்லி அந்த மாதிரி ஆப்பெல்லாம் இப்போ நிறையா வந்திருக்கு. ஸோ நம்மளோட வாங்கும் சக்தியை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த மாதிரி கடனாளியாக தான் நம்மளை பயன்படுத்துது. இன்னொன்று, இப்போ அந்த ஸ்டேட் பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம், கார்டு மேலே இருக்க நம்பரை சொல்லுங்கள், ஓடிபியை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் மூலமாக தான் நமக்கு வந்து இந்த ஸ்கேம் மூலமாக நம்மகிட்ட இருந்து காசு பிடுங்குறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க நல்லபடியாக யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ண தெரியாமல் அறியாமையில் இருக்கவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க.
மொபைல் மூலமாக கொள்ளடிக்கிறாங்க இப்பெல்லாம்.
அதான் மெயினாக.
ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக கொள்ளடிச்சிடுறாங்க. முந்திரியை போட்டு
ஸோ அமெரிக்காலே நடக்குது இந்த இன்சூரன்ஸ் ஃப்ராடெல்லாம் இந்த மொபைல் மூலமாக தான் நடக்குது மெயினாக.
மைக் வச்சு பேசுங்க.
ஸோ அதை தான் மொபைல் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து நிறையா வந்து தீமைகள் தான் இருக்குது. ஸ்கேம் மூலமாக நம்ம நிறையா பணங்களை தான் இழக்கிறோம். அதை தான் நம்ம
வாரத்துக்கு நான் ஒரு ராபரி நடக்கிறது மொபைல் மூலியமா, ஒரு நிமிஷத்துக்கு 1000 ராபரி நடக்குதுன்னு சொல்றாரு, பல்லாயிரம் ஸ்கேம்னு சொல்றாரு. உண்மைதாங்க, அது டெய்லியுமே நியூஸ் எடுத்த ஒரே ஸ்கேம் தான்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம நட்ரோமஸ் பாரதி பாஸ்கர் மங்களா எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கவிதையோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் மைக்.
கைகள் இணையாவிட்டாலும் கைபேசி வழி இணைகிறோம். இணைய வழி இதயம் இணைக்கும் என் இனிய இயந்திராவே, அழகான ஆண்ட்ராய்டே, கைபேசியே, செல்லே, மொழிபேதம் இல்லா மொபைலே, உன் வளர்ச்சி எங்களுக்கு எப்பொழுதும் நன்மையே.
நல்ல கவிதைங்க பாரதி பாஸ்கர், நிரூபிச்சிட்டீங்க.
நன்றி நன்றி. இப்போ கார்த்தி சொன்னாரு, யாரோ ஒரு பொண்ணு வந்து அரளியலை சாப்பிட்டு வந்து இறந்து போயிட்டாங்கன்னு. அந்த நியூஸ் அவருக்கு எப்படி தெரியும்னு கொஞ்சம் கேளுங்களேன். எப்படி தெரியும் கேளுங்க. பேப்பர்ல படிக்கல, பொய்
பேப்பர்ல படிச்சுங்க.
பேப்பர்ல படிச்சிருக்கோம்.
மொபைல்ல ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு இவர் வந்து அது கதை விட்டுட்டு இருக்காரு. உங்ககிட்ட வர
உங்களை நம்பி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு சொன்னேனே.
அதுதான்.
சரி இருங்க.
அதே மாதிரி மனோஜ் சொன்னாரு முந்திரி மிக்சர்னு சாப்பாட்டை பத்தி பேசுறாரு. அவங்க வீட்டுல பாதி சமையல் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் தான் போய் சமைச்சிட்டு இருக்காங்க மொபைல்ல. இவரு என்னடான்னா வந்து அவங்க ஒய்ஃபே சொல்றாங்க, பார்கவி சொல்றாங்க, அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காராம்.
ஏங்க
நம்பவே முடியலங்க. என்னங்க பேசுறீங்க?
நான் தாங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அதே மாதிரி உங்ககிட்ட வரேன்.
இவர் தெரியாதனமா முந்திரி சொல்லி நல்லா மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
கார்த்திபாலா தம்பி சொல்லுங்க தம்பி, என்ன ஸ்கேம் அது இதுன்னு பேசுனீங்களே? ஏமாறுறவங்க இருந்தா ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க, ஓகேவா? அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்ல. மொபைல் மூலமா மட்டும் ஏமாத்தல, எல்லா வழியாவும் ஏமாத்துறாங்க, சரியா? அதே மாதிரி வீட்டுல நிறைய பிரச்சனை குறையுது. எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
மாமியாரும் மருமகளும் முன்னாடிலாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மாமியார் ஒரு மொபைல்ல வந்து சீரியல் பாக்குறாங்க, மருமக ஒரு மொபைல்ல வந்து படம் பாக்குறாங்க.
எது உங்க வீட்லயா?
பல பேர் வீட்டுலங்க, சரியா? அதனால இப்ப வந்து முடி பிடிச்சி சண்டை போடுறதுலாம் குறைஞ்சிருச்சு இப்போ.
ஓ, மொபைல் போன்னால முடிய பிடிச்சி சண்டை போட குறைஞ்சிருச்சு.
ஆமா, நாட்டுல பாத்தீங்கன்னா
ஏங்க இப்பெல்லாம் எங்கங்க ஆப்ல சண்டை போட்டுக்கிறாங்க, சேட் பண்ணி சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா, அதனால சண்டை குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அத்துமீறாங்க. அதெல்லாம் இப்போ வந்து மொபைல்ல வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர்னு போட்டு விட்டுறாங்க. அதுக்கு பயந்துட்டே பாதி குற்றம் குறைஞ்சிருக்கு.
ஐயோ
நடுவரே, உங்களுக்கும் வந்து கொஞ்சம் பத்திரமா இருங்க, புரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப டேஞ்சருங்க நீங்க, பாத்துங்க.
நன்றி.
சரி, இப்ப பிரபா பேச போறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க பார்க்கலாம். அவங்க வந்து பர்ஃபெக்டிஸ்ட், எல்லாமே அவங்களுக்கு பர்ஃபெக்டா நடக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்போ இதை எப்படி பேச போறாங்கன்னு பார்ப்போம்.
அப்படியா? அப்படியா?
சொல்லுங்க.
ஓகே. அங்க பிரியா சொன்னாங்க ஆன்லைன் ஷாப்பிங்னால வந்து டைம் சேவ் ஆகுது அப்படின்ட்டு. அது அவங்க இங்க மட்டும் சொல்லல, 2 வாரத்துக்கு முன்னாடி என் டீம் பர்சனலா சொன்னாங்க. இந்த ப்ரோக்ராம்க்கு சாரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப இந்த மாதிரி ஆன்லைன் மூலமா சாரி வாங்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணோம்.
அவங்க டைம் சேவ் பண்ண பிரியா.
ஆர்டர் போட்டோம். ஓகேங்களா? ஆர்டர் போட்டோம்.
ஓகே,
அது என்னாச்சு, 2 வீக்ஸ் முன்னாடி போட்டது 1 வீக் அப்புறம் your order is lost அப்படின்னு ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் வந்துச்சு. அது கால் பண்ணா எண் 1 அழுத்தவும் 2 அழுத்தவும் சொல்லி 2 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் அவங்க ஆர்டரை திரும்ப டிஸ்பேச் பண்றேன்னு சொல்லி பண்ணி அது ஒரு 1 வீக் அப்புறம் முந்தானத்து வந்துச்சு. அது கடைசியில் என்னாச்சு, அது கடைசியில் வேற வேற நான் ஆர்டர் பண்ணது ஒரு சாரி, வந்தது ஒரு சாரி,
அதான் புரியுது புரியுது. ஏதோ ஏனத்தோட வந்தா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே.
போதுன்ற மாதிரி அனுப்பி விட்டாங்க.
பர்ஃபெக்டா இருக்கவங்களுக்கு யானை ஆர்டர் பண்ணா குதிரை வருது, குதிரை ஆர்டர் பண்ணா பாம்பு வருது.
யானை வருது. கடைசியில் என்ன பண்ணிட்டேன், அதை நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன்.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ கடையில போய் ஷாப் பண்ண அவங்க வந்து சாரி போட்டு வந்துட்டாங்க.
நல்ல பாயிண்ட்,
ஆனா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண நான் வந்து சல்வார் போட்டு வந்துட்டேன். அது வந்து டெலிவரியே ஆகாது. இதுதான் நான் சொல்றேன். இதுல வந்து டைம்
எக்ஸலண்ட் பாயிண்ட்டுங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா
நடுவரே, அந்த எக்ஸாம்பிள் திரும்ப இன்னொரு தடவை சொல்லுங்க மக்களுக்கு ஒரு தடவை.
எந்த எக்ஸாம்பிள்?
சொன்னீங்களா யானை குதிரைன்னு ஒன்று சொன்னீங்களா?
யானை ஆர்டர் பண்ணா குதிரை வருது, குதிரை ஆர்டர் பண்ணா கீரி புள்ள வருது.
ஏன் பாம்பு வராது. ஒரு முறை வரும், அடுத்த முறை கீரிப்புள்ள வரும், அடுத்த முறை குதிரை வரும்.
ஸோ அதனால வராது.
ஆக மொத்தம் எதுவும் ஒழுங்கா வராது.
ஆமா, ஸோ அதில் தான் டைம் வேஸ்டே.
அமேசான் வந்து ரீஃபண்ட் பண்ணி லாஸ் ஆயிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்தது. சரி விடுங்க, அது வேற ஸ்டோரி.
ஸோ மொத்த டைம் லாஸ்டே எங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர் தான் நான் சொல்கிறேன். நேரில் போய் பண்ணால் கூட எங்களுக்கு பர்ச்சேஸ்க்கு பர்ச்சேஸும் ஆச்சு, டைமும் சேவ் ஆயிடுச்சு.
வேலிட் பாயிண்ட்டுங்க, எனக்கே அந்த அனுபவம் உண்டு.
ஓகேங்களா? ஸோ இது ஒன்று.
நான் வந்து வேற ஒரு வேட்டி ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆனால் வந்தது வேற. ஓகே,
ஸோ
ஆமாங்க,
அடுத்து மங்களா சொன்னாங்க, மாமியார் ஒரு பக்கம் மொபைல் வச்சிருக்காங்க, மருமக ஒரு பக்கம் மொபைல் வச்சிருக்காங்க, அதனால வந்து எங்களுக்கு சண்டை கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஓகே,
ஸோ இப்போ மாமியார் ஒரு பக்கம் மருமக ஒரு பக்கம் இல்லை, அந்த வீட்டில் குழந்தைங்க கூட ஒரு பக்கம் மொபைல் வச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க. இப்பெல்லாம் குழந்தை பிறக்கும் போதே மொபைல் ஃபோனோட தான் பிறக்குது.
கரெக்டு. குழந்தைங்க அழுதா நாங்கள் மொபைலை தூக்கி கொடுக்குறோம், குழந்தைங்க சாப்பிடலையா மொபைலை தூக்கி கொடுக்குறோம். அந்த காலத்துலலாம் வெளியே கூட்டு போய் காக்காவை பாரு, இதை பாரு, மரத்தை பாருன்னு ஊட்டின காலத்தில் ஹெல்த்தியாக குழந்தைங்க வளர்ந்ததுக்கும் இப்போ மொபைலை பார்த்து என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாமல் சாப்பிட்றவங்களோட ஹெல்த்துக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆப்பு.
கரெக்டு. அதே மாதிரி தான் அந்த ஹெல்த், குழந்தைங்களோட ஹெல்த்தே இப்போ பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் WHO research படி 2050ல வந்து 50% of the population, I mean இனிமேல் வரப்போகிற கிட்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஐ கிளாஸ் வியர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ,
So which is really dangerous அப்படிங்கிற.
பாயிண்ட்
இன்னொன்று டீனேஜ் பொண்ணுங்களோட பேரண்ட்ஸ், பசங்களோட பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, அவங்க படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா ஐ டாக்டருக்கு படிக்க வைங்க, கண்டிப்பாக நல்ல வருமானம் வரும்ன்றதையும் சொல்லிக்கிறேன் நான்.
புரியுதுங்க, நல்ல பாயிண்ட். ஏன்னா மொபைல் பார்த்து பார்த்து கண்ணு பாதிப்பு.
பார்த்து பார்த்து கண்டிப்பாக ஜென்ரேஷன் இதுதான் போகுது.
இப்போவே இப்போ நிறைய குழந்தைங்க வந்து லைனில் நின்றுட்டு இருக்காங்க கண்ணாடி வாங்குறதுக்கு.
கண்டிப்பா கண்ணாடி கரெக்டு தான். ஸோ இதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அது ரியலி டேஞ்சரஸ். மொபைல் வந்து தீமை தான் அப்படின்றத சொல்றேன்.
ஹைலி டேஞ்சரஸ், மொபைல் தீமை தான்.
கண்டிப்பா.
யா, வேலிட் பாயிண்ட். ஓகே, இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி பார்கவி இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
இது என்னடா புது பொருளையா இருக்கு?
Insta celebrity,
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த எதிரும் புதிரும் நிகழ்ச்சியை இவ்வளோ நேரம் பொறுமையாக முழுமையாக எல்லாரும் அமர்ந்து கேட்டதுக்கு மிக்க நன்றி. ஸோ எதிரணியில் சொன்னாங்க, ஃபேமிலி டைம் குறையுது, குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டும் போது மொபைல் கொடுக்குறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனித்தனியாக மொபைல் பார்க்குறாங்க அப்படின்னு. நம்ம தமிழ் சமூகத்தில் ஃபேமிலினா என்னங்க? அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பசங்க எல்லாரும் தான்.
boy friend, girl friend, bestie, nasty. சரி, ஆடியன்ஸ் அமைதியா.
உங்களுக்கு தனியாக கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னங்க, எல்லாத்துக்கும் தாங்க இருக்கு.
உங்களுக்கு தனியாக கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது என்ன?
சரி விடுங்க விடுங்க.
ஸோ இப்போ தாத்தா பாட்டிலாம் இந்தியாவில் இருக்காங்க. அவங்க நினச்சா உடனே அவங்க பேர குழந்தைங்கள்ட்ட ஒரு வீடியோ கால் பண்ணி பார்க்க முடியுது, பேச முடியுது. இதெல்லாம் மொபைல்னால தான் இதெல்லாம் நடக்குது. இப்போ மொபைல் இல்லைன்னா நினச்சி பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு பிறகோ இல்லை ஒரு 5 வருடங்களுக்கு பிறகோ நம்ம எப்போ இந்தியா போகிறோமோ அப்போ மட்டும்தான் அவங்களால பார்க்கவே முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால் மறுக்கவே முடியாது. நம்ம இல்லைன்னா யோசிச்சு கூட பார்க்க முடியாது. வெளிநாட்டை பற்றியெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா
நல்ல பாயிண்ட் பார்கவி, நல்ல பாயிண்ட். ஆனால் இவங்க சொல்கிறாங்க மொபைல் ஃபோன் மூலிமா வந்து கனெக்ஷன். ஏன்னா வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட நானுமே அப்பா கிட்டலாம் பேசுகிறேன், வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இவங்க சொன்ன பாயிண்ட்டை யோசிச்சு பார்த்தீங்களா? மொபைல் ஃபோன் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து வைக்கும், இமீடியட்டாக கனெக்ட் பண்ணும். ஆனால் ஒரே வாரத்தில் பிச்சு விட்டுரும், புட்டுக்கும். ஓகேங்களா? அதனால் மொபைல் ஃபோன் வந்து ஒரு ட்ராப் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஓகே, நீங்கள் லவ் டுடே படம் பார்த்தீங்களா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் ஒரு விஷயம் இருக்கு.
இப்போ ஒரு படம் வந்துச்சு லவ் டுடேன்னு, அதில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது நான் சொல்லலை, இவங்க சொன்னாங்க.
அதான் சரத், ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இப்போ எதிர்நிலையில இன்னொரு விஷயம் சொன்னாங்க. இப்போ சித்தா படத்தை மென்ஷன் பண்ணி குழந்தைங்க வந்து ஃபோன் அடிக்ஷன்னால ஈஸியாக காப்பாற்ற முடிஞ்சு, அதாவது அவங்கள கடத்துனாங்க அப்படின்ற விஷயம் அது உண்மைதான். ஆனால் இந்த ஃபோன் அடிக்ஷன்லாம் என்ன காரணம்? நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் வீட்லேயே நடக்குது. இப்போ எய்தாப்பில் உட்காந்துருக்காரு, ஒரு ப்ளூ சட்டை போட்டிருக்கவர்.
யாருங்க அந்த மொபைலை கடுப்பா உக்காந்துருக்காரு அவரா?
என் ரெண்டாவது அதே தான். என் ரெண்டாவது பொண்ணுக்கு 4 வயசு ஆகுது. அவளுக்கே தெரியும் யார்கிட்ட கேட்டால் ஃபோன் கிடைக்கும்னு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எதிரணியில் இருக்கவங்க, குழந்தைங்களை கையாள தெரியாதவங்க, அப்புறம் சுய கட்டுப்பாடு இல்லாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க சில பேருக்கு தான் மொபைல் வந்து பார்த்தா பயமாக இருக்கும்.
துப்பு இல்லாதவங்க, கையால தெரியாதவங்க, துப்பு இல்லாதவர்கள் தான் மொபைல் போனை வந்து ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்றீங்களா? ஓ
அதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லையே.
ஓ ஓகே. இல்லை இல்லை, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
கேளுங்க, மற்றபடி மொபைல் ஃபோன்னால கூகுள் மேப்ஸ்னால நம்ம எங்கே வேணால் போகிறோம். அப்புறம் ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்தது, எவ்வளோ வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி டிஸ்கஷன் நடத்திருப்போம். எல்லாமே நேரில் பண்ணணும்னா எவ்வளோ சுலபமாக, எளிதாக, எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமா? என்ன நடுவர், நீங்களே வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணீங்க தானே?
உண்மைதான். ஆனா நான் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ண வேகமா நடந்தது. ஆனா அதுல பிரச்சனையும் நடந்தது.
இல்லை, ஆனால் சால்வ் ஆகிடும்.
நான் எந்த பக்கம் பேசுறது, இந்த பக்கம் பேசுறதா இந்த பக்கம் பேசுறதுன்னு எனக்கே தெரியல. கொஞ்சம் லைட்டா கன்ஃபியூஷன் இருக்கு. பட் ஆனா நான் கண்டுபிடிப்பேன் அதுக்கான சொல்யூஷன்.
நடுவர் அவர்களே,
இந்த அதுக்காக தானே இது.
வாய்ப்புக்கு நன்றி.
ஓகே, ஆடியன்ஸ்க்கும் டவுட் வந்திருக்கு போல இருக்கு.
அது ரியாலிட்டி போய் இப்ப எல்லாமே விர்ச்சுவல் ரியாலிட்டியா மாறிடுச்சு.
விர்ச்சுவல் ரியாலிட்டி
ரியாலிட்டி போய் எல்லாமே விர்ச்சுவல் ரியாலிட்டியா மாறிடுச்சு.
மொபைல் அப்டேட்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சரிங்க, நான் உங்களை சும்மா கேட்குறேன். மொபைல் ஃபோன் சொல்றீங்க இல்லையா, மொபைல் ஃபோனில் கிரேசி திங் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா மொபைல் ஃபோனை வச்சு?
Crazy thing.
Blue சட்டை பேசுறாரா?
இல்லை, இந்த போகிக்கு பண்ணலான்னு இருக்கேன்.
போகி பண்றீங்களா?
ஆமாம், எங்கள் வீட்டில் இருக்க ஒரு ஃபோனை உடைக்கலான்னு இருக்கேன்.
ஓ, துணியை தானே எரிப்பாங்க போகிக்கு போன பழைய ஃபோனெல்லாம் உடைக்க.
போகிகளை தேங்காய் உடைக்கிறதுக்கு பதிலாக ஃபோனை உடைக்கலான்னு இருக்கேன். என் ஃபோனை இல்லை, என் ஒய்ஃப் ஃபோனை.
வேற ஏதாவது?
பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டீங்கல்ல, நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாள் ஸ்விம்மிங் பூல் போறப்ப மொபைலை போட்டு போய் குளிச்சுட்டேன். ஸோ இதுதான் கிரேஸ்.
நல்லது தானே, உங்களுக்கு தான் பிடிக்காது. ஓ ஓகே. சண்டை, ஆமா சண்டை வந்து யாராவது ஃபோன் உடைச்சிருக்கீங்களா?
உடைச்சது இல்லைங்க, இனிமேல் உடைக்கிறேன்.
தேங்காய்க்கு பதிலாக ஃபோனை உடைக்கிறீங்க. Okay, very good. ஓகேங்க. ஸோ நீங்கள் வந்து மொபைல் மேலே உள்ள பாசத்தினால அதனால் கிரேசியாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? மொபைல் ஃபோனை ரொம்ப பிடிச்சி போய் ஏதாவது பூஜை அந்த மாதிரி ஏதாவது? அன்னைக்கு சொன்னீங்கல்ல, ஆயுத பூஜை பண்ணேன்னு சொன்னீங்கல்ல மொபைல் ஃபோனுக்கு. எல்லாம் வந்து டூல்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. தினேஷ் எல்லாம் பொறுப்பாக வந்து. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டு அணியரும் வந்து நல்லா அவங்களோட பாயிண்ட்ஸை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கிளியராக இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் டவுட் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் இருக்கார், இந்த ஈவெண்ட்டோட தலை பாலா, அவர்கிட்ட கேட்போம், எப்படி பாலா இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறது, ஒரு பேலன்ஸ்டாக பண்ணுறதுன்னு கொஞ்சம். ஏன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். ஸோ
Mic pass.
ஃபோனை எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லுங்க.
தேங்க்ஸுங்க, Thanks for the opportunity. தலை இங்கே வாங்க. நீங்கள் தான் இந்த டீமோட கேப்டனா?
நடுவர்
உங்கள் பேர்? சரத்குமார். நல்லா பண்ணீங்க, நல்லா ஆர்கனைஸ் பண்ணீங்க, நல்லா ஒரு கவுண்டர்லாம் கொடுத்தீங்க.
சும்மா சுத்திட்டு இருந்தாரு மேலே ஏற்றி.
கவனிச்சிங்களான்னு செக் பண்றாருங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ நல்லா பேசுனீங்க. ரெண்டு பக்கமே ரெண்டு டீமும் நல்லா பேசுனீங்க. ஒரு டீம் வந்து அதோட நன்மை சொன்னீங்க, இன்னொரு டீம் வந்து அதோட தீமைகள் என்ன, எல்லாமே லைஃப்பில் எல்லாமே நன்மை தீமை எல்லாமே இருக்குது. ஸோ இருக்கணும், அதுதான் லைஃபு. அது மாதிரி தான் வந்து நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் வேலிட் தான். யாருமே அதை வந்து டிஸ்அக்ரி பண்ண முடியாது. ஸோ பேசிக்காக சொல்லணும்னா நம்ம வந்து எதுக்குமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது லைஃப்பில். எதை ஃபோன் யூஸ் பண்ணாலும் சரி, எதை யூஸ் பண்ணாலும் ஒரு லிமிட் இருக்குது. அது எதுக்கு யூஸ் பண்ணாலும் அந்த டைம் தான் யூஸ் பண்ணணும். இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா என்னோடய லைஃப்லையும் சரி, ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சரி, ஃபோனுங்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு எது எப்போ யூஸ் பண்ணணும் அப்போ தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ சாப்பாடில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். சாப்பிட்டுக்கிட்டே ஃபோனை பார்க்குறது, ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, அது சாப்பிட்றதோட நம்ம சரி நம்ம இதாக டைஜஸ்ட் ஆகாது. அது ஒரு விஷயம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் லைஃப்பில். எல்லாருக்குமே நிறையா பார்க்குறோம். நம்ம வந்து சாப்பிட்டு இருக்கும்போதே ஃபோனை பார்த்துட்டே சாப்பிடுவோம். ஓகே. அப்புறம் இன்னொன்று வந்து நைட்டு தூங்கும் போது பக்கத்துலேயே நம்ம ஃபோனை வச்சுட்டு தூங்குவோம். யாராவது இப்போ நம்ம கார்த்தி சொன்ன மாதிரி நான் மெசேஜ் போட்டதுக்கு ஹார்ட் போட்டாங்களா, லைக் பண்ணாங்களா அப்படிங்கிறது வந்து அது நமக்கு லைஃப்பில் நல்லது இல்லை.
ஏங்க நான் தான் கிடைச்சனாங்க.
அது ஆக்சுவலாக போக போக நமக்கே வந்து ஒரு அடிஷன் மாதிரி இருக்கும். அதை வந்து அதை விட்டு வெளில வர முடியாது. அது நானுமே சில நேரத்தில் நான் பயங்கரமாக ஃபோனை பார்த்துட்டு இருப்பேன். I am trying to avoid it, I'm trying to away from the phone. So அதனால் மேக்ஸிமம் தூங்கும் போது மினிமம் வந்து நம்ம வந்து மினிமம் 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸாக தூங்கணும். அப்படிங்கும்போது ஃபோனெல்லாம் வச்சு கூட பக்கத்தில் எய்தர் புட் it like என்ன ஏரோப்ளேன் மோடில் போடுங்க, இல்லை ஆஃப் பண்ணி போடுங்க, இல்லை வந்து சைலண்ட் மோடில் போடுங்க. Just away from that phone and get good sleep. So இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாவே அது பெஸ்ட்டுங்க. ஃபோனு வந்து நன்மை. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு, இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஃபோன் வேணும் தான். அதோட பெனிஃபிட் எடுத்துக்கணும். பட் அதே நேரத்தில் அதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. So we have to away from that, we have to use like எப்போ என்னென்ன யூஸ் பண்ணுமோ அது போய் இருக்குது. அது என்னோட கருத்து. நீங்கள் பெருந்தலை, நீங்கள் வந்து உங்கள் முடிவை வந்து தெளிவாக சொல்லுங்கள் மக்கள்.
மிக்க நன்றி பாலா, மிக அருமையாக சொன்னீங்க. ரேஸ்லேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏர்பிளேன் மோட் இது வரைக்கும் நான் பண்ணலை. இன்னிலிருந்து எவ்ரிடே வந்து நான் ஏர்பிளேன் மோட் போட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு செஷன் மூலிமா வந்து நல்ல ஒரு நாலேஜ் கிடைச்சது சீரியஸ்லி.
சங்கி செக் பண்ணி சொல்லுங்க.
ஹலோ, ஓகேங்களா? அது இல்லாமல் அடுத்து நம்மளுடைய ஃபேமிலி கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஃபோன் வந்து தள்ளி இருக்கணுன்றது ஒரு முக்கியமான பாயிண்ட். இல்லைன்னா வந்து ஃபேமிலி கிட்ட பேசுகிறதே ஒரு வாய்ஸ் மெசேஜாக மாறிடும். நம்ம இனிமேல் ஒரு பேலன்ஸ்டான லைஃபை பண்ணி ஆகணுங்க. அப்போ தான் நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு நல்லது. என்விரான்மெண்ட் நல்லா இருந்தால் தான் ஃபேமிலிக்கு நல்லது. ஃபேமிலி நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லது. நம்ம எல்லாம் நல்லா இருப்போம். ஓகேங்களா? மறுபடியும் அடுத்த சீசனில் சந்திப்போம். Thanks for seeing.
ஏங்க தீர்ப்பு என்னன்னு சொல்லவே இல்லையே.
தீர்ப்பு
செல்போன் கொடுக்கும் சொல்லுங்க, செல்போன் பிடிக்கும் சொல்லுங்க.
இல்லைங்க, தீர்ப்பு சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தீர்ப்பு என்னன்னா, இப்போ வந்து நம்ம எல்லாம் ஆல்ரெடி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டோம். ஓகேங்களா? செல்ஃபோன் வந்து இப்போ ஒரு இன்னொரு உயிர் மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து அளவாக யூஸ் பண்ணுங்க, ரொம்ப லாங்காக இருங்க, அவ்வளோதான். இதுதான் தீர்ப்பு. பேலன்ஸாக யூஸ் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஃபோன் வந்து தள்ளி இருங்க. ஓகேங்களா? இப்போ நானே ஃபோன் எடுத்துகிட்டு வரல, சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், எந்த ஒரு டென்ஷன் இல்லை இப்போ எனக்கு. முடிஞ்சதுங்க, இருங்கப்பா.
நன்றி.
Yeah. Thank you so much. I would like to call.